ஹாய் எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஊர் கோயிலில் கும்பாபிஷேகம். காலையில் பசங்களை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு பாப்பாவை மட்டும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிட்டு, பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாதனால இன்றைக்கி பாப்பா லீவ் போட்டாங்க. நாங்கள் போக சொல்ல கும்பாபிஷேகம் பண்ணி தண்ணிலாம் தெளிச்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் போகும்போது மணி ஒன்பது ஆயிடுச்சு. அதுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிட்டு இருந்தது. கிட்ட நிற்கிறவங்களுக்கு வரைக்கும் கொஞ்சம் பைப்பில் ஸ்ப்ரே ஸ்ப்ரே மாதிரி பண்ணி தண்ணி தெளிச்சிட்டு இருந்தாங்களே, ஓஸ் பைப் மாதிரி போட்டு. ரொம்ப ஜனம் இருக்கிறதுனால எங்களால் கிட்டவே போக முடியல. பாப்பாவுக்கு வேறு கை வலிங்கிறதுனால நாங்கள் தூரமாக நின்று பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ஈவினிங் கருட சேவை எப்போ வந்து சாமியை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
தண்ணி ஊத்துறாங்க ஊத்துறாங்க தண்ணி. அங்கங்க.